Welcome to psychology. நம்ம குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்து, நல்லதை சொல்லித்தந்து, நல்ல விதமாக கொண்டு வந்து இந்த சமூகத்திற்கு ஒப்படைக்க வேண்டியது நம் ஒவ்வொரு பெற்றோர்களின் கடமை. இதுதான் இன்னைக்கான டாபிக். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகளை வளர்த்துறோம். நம்ம சின்ன வயசுலேருந்து பெரியவங்களாகிற வரைக்கும் தப்புகள் செஞ்சுருப்போம். அந்த தப்புகள்லாம் நம்ம குழந்தைங்க செய்யாத மாதிரி தான் நம்ம வளர்க்குறோம். அப்படி வளர்க்கப்பட்ட குழந்தைகளை வந்து இந்த சமூகத்திற்காக ஏதாவது நல்லது செய்கிற மாதிரி நம்ம கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் தான் நம்ம குழந்தைகள் சொசைட்டிக்கு ஏதாவது நல்லா செய்வாங்க. ஸோ அது அவங்களுக்கு மட்டும் பெருமை இல்லை, பெற்றோர்களாக என்ன நமக்கும் ஒரு பெருமை தான். ஸோ நமக்கும் குழந்தைகளுக்கும் இந்த சமூகத்திற்கும் பெருமை சேர்க்கிற மாதிரி நம்ம சிறப்பாக சீராக நம்ம குழந்தைகளை வளர்க்கணும். நம்ம குழந்தைகள் தப்பு செய்யாமல் தவறான பாதையில் போகாத மாதிரி பார்த்து வளர்த்து இந்த சமூகத்திற்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷனாக ஒப்படைக்க வேண்டியது ஒவ்வொரு பெற்றோரின் கடமையாகும். Thank you so much.